அன்பான அதிமுக நண்பர்களே என விக்கிரவாண்டியில் அன்புமணி ராமதாஸ் தனது டோனை மாற்றியுள்ளது. ஜெயலலிதா படத்தை வைத்து வாக்கு சேகரிப்பது போன்ற பாமகவின் செயல்பாடுகள் அதிமுக மற்றும் பாமக இடையே மறைமுக கூட்டணி உள்ளதா என்ற கேள்வியை எழுப்பி வரும் நிலையில்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாமகவுக்காகத்தான் எடப்பாடி இந்த தேர்தலையே புறக்கணித்து விட்டதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. vikravandi தொகுதி எம்எல்ஏவாக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி பதவி காலத்திலேயே உயிரிழந்த நிலையில் அத்தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் vikravandi தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு வரும் ஜூலை 10 வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் போட்டியிடும் நிலையில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவுக்காக வாக்கு சேகரிக்க திமுக அமைச்சர்கள் பலரும் விக்கிரவாண்டியில் முகாமிட்டுள்ளனர். அதேபோல் பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்காக அன்புமணி ராமதாசின் குடும்பத்தினர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். சீமானும் தனது வேட்பாளர் அபிநயாவுக்காக விக்கிரவாண்டியிலேயே தங்கிவிட்டார் எனலாம். இப்படி அரசியல் கட்சிகள் தீவிரமாக வாக்கு சேகரித்து வரும் நிலையில் அதிமுக தொண்டர்களின் வாக்குகளை கைப்பற்றவும் அனைவரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை நிராகரித்துவிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்த பாமக அதிமுக வாக்குகளை கவர திட்டமிட்டுள்ளது. அன்பான அதிமுக நண்பர்களே என அன்புமணி ராமதாஸ் தனது பிரச்சார உரையில் குறிப்பிட்டு வருகிறார்.
இங்க இருக்கின்ற அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய அமைப்பு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, உங்களுடைய எதிரி யாரு? திமுக. திமுக பொது எதிரி. இப்போ அதனால நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள்லாம் இன்னைக்கு மாம்பழத்துக்கு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க. நிச்சயமாக திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்த வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். தேமுதிக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் சரி, இது சமூக நீதிக்கான தேர்தல். இந்த வாய்ப்பு உங்ககிட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு, வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நமக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வரப்போறாங்க.
மேலும் விக்கிரவாண்டியில் பாமக போஸ்டர் மற்றும் பேனர்களில் ஜெயலலிதாவின் படமும் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு நேரடியாகவே அதிமுகவுக்கு நெருக்கமாக இருப்பது போல் காட்டி பாமக வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஆக பாமகவுக்காகத்தான் அதிமுக தேர்தலிலிருந்து விலகியதா, அதிமுகவும் பாமகவும் மறைமுக கூட்டணியில் உள்ளனரா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. இந்நிலையில் இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது, இது எங்களுக்கு பெருமைதானே, அதிமுக தலைவர்களை வைத்து வாக்கு சேகரித்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலை உள்ளது, எங்களுக்கு பெருமையே என்று பதிலடி கொடுத்துள்ளார்.
அதிமுக பயன்படுத்தினா தான் ஓட்டு கிடைக்கும் என்று அவர்களே முடிவுவிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது. அதிமுக தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறது. அப்படிப்பட்ட கட்சியினுடைய தலைவருடைய படம் இருந்தால்தான் வாக்கு விழும் என்று எதிரணியிலே நினைக்கின்றார்கள். அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அவருடைய படம் போட்டதுனால எங்களுக்கு எங்களுடைய தலைவர் வச்சு தான் மற்றவர்கள் வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ஸோ அவங்களுக்கான வாக்குகள் அங்கே போய் சேரும் நினைக்கிறீங்க அதிமுகவோட வாக்கு?
சேருதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. எங்கள் தலைவருக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருக்குது என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
மக்களவையில் தங்களை நிராகரித்த பாமகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறாரா எடப்பாடி என்ற கோணத்தில் பார்க்கையில் இதன் பின்னணியில் மெகா பிளான் ஒன்று உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் விட்டதை பிடித்தே ஆக வேண்டும் என்ற நோக்குடன் எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் அப்போது பாமகவின் ஆதரவு அதிமுகவுக்கு தேவை. எனவே அவர் இப்போது இணக்கமாக போவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் வட மாநிலங்களில் அதிமுக வலுவாக இருக்க முடியும் என்பதே அவரது கணக்கு. இதற்காகத்தான் vikravandi இடைத்தேர்தலை பாமகவுக்கு விட்டு கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி என்கின்றனர் அதிமுக வட்டாரங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.